இந்த ஒப்பந்த பணியாளர்கள்ங்கிற பேரில் அரசு நிர்ணயிக்கப்பட்ட தொகையை selvaperunthagai பெருந்தகை இந்த தொகையை பல கோடிய தன்னுடைய வங்கி கணக்குக்கு வச்சுக்கிறாரு.
பெருந்தொகை.
இதுதான் இப்போ savukku குற்றம் சாட்டிய குற்றச்சாட்டு. இது உண்மையா இல்லை பொய்யா என்பதை அரசு தான் விளக்கம் கொடுக்கணும்.
ம்
அரசு இதுவரை விளக்கமே கொடுக்கல. ஏன் அரசு விளக்கம் கொடுக்கலைன்னா, இந்த வீடை காவல்துறை, உளவுத்துறை, ஒற்றுத்துறை இவர்கள் தான் இந்த முகவரியை கொடுத்துருக்காங்க.
ம் ம்
நான் பிளட் டெஸ்ட் எடுக்க கொடுக்கும்போது என்னுடைய ரத்தத்தினுடைய மாதிரியான போட்டாவெல்லாம் வச்சுருக்காங்க, எனக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு பரப்புகிறாங்க. வெளியேறுவதற்கு இவருக்கு காவல்துறையில் கருப்பாடு அந்த ஒற்ற ஒற்றர்கள் நீங்கள் உடனே வெளியேறிடுன்னு சொன்ன பிறகு அவசரமாக வெளியேறாரு. வெளியேறும்போது இவருடைய காரும் தாக்கப்படுகிறது, தப்பிச்சு போகிறார். இந்த உளவு உளவுத்துறை சவுக்கினுடைய அத்தனை நடவடிக்கைகளையும் கண்காணித்து தான் இந்த தாக்குதல்.
ம்
இது சாதாரணமாக நடந்த தாக்குதல் இருக்கு. அதனால தான் அவர் அருணையும் குற்றச்சாட்டுறார். மந்திரியாக இருக்கட்டும், மாவட்ட செயலர், நம்ம தான் அரசர், பொய்கேசை போட்டு உள்ளதெல்லாம் உள்ளதள்ளுவான், சுட்டு தள்ளலாம் சுட்டு தள்ளுவான், தூக்குற கூட தூக்குற ஓடுவான். இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இதனை ஜனநாயக நாடாது. புஸ்ஸி ஆனந்த் போகிறாரு, ஒரு நிருபர் டேக்கெல்லாம் போட்டுட்டு அவருக்கு வழி விடு வழி விடு அடியாள் வேலை பார்க்குறாரு. இதெல்லாம் ஊடகமாக எல்லாம் கவர் வாங்குற பயிலுவார். ஐநூறுரூவா கவருக்கு நாக்க தொங்க போட்டு அலையிற பல பேரை பார்த்துருக்கேன்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு காலையிலிருந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஊடகவியலாளர் savukku shankar அவர்களுடைய வீட்டில் வந்து நிறைய துப்புரவு தொழிலாளர்கள் மாதிரியான ஒரு இதில் வந்து அவர் வீட்டில் வந்து சாக்கடையை வந்து இது பண்ணி மலத்தெல்லாம் போட்டு ரொம்ப அசிங்கம் பண்ணியிருக்காங்க. நிறைய ஒரு ஒரு எதிரான ஒரு விஷயமா தான் இருக்கப்படுது. அவருடைய கருத்துக்களுக்கு வந்து தவறான கருத்துக்களை அவர் வந்து பரப்பியிருக்காரு. அவருடைய ஊடகத்தில் பேசும்போது துப்புரவு பணியாளர்களை பற்றி தவறாக பேசியிருக்காரு. அதன் காரணமாக ஒரு பெண் தலைமையில் வந்து இந்த அவங்க வீட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், அவர் வீட்டில் இல்லாதப்ப அவங்களுடைய தாயார் மட்டும் இருக்கும்போது இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. savukku சங்கரை பற்றி ஏற்கனவே நம்ம நிறைய பேசியிருக்கோம். அவர் கைதான காலகட்டத்திலலாம் கூட நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனால் இந்த சம்பவம் நம்ம எப்படி பார்க்கணும்? அவர் வந்து குற்றம் சாட்டுறது செல்வ பெருந்தகையும் அருண்குமார் அவர்களையும் திமுக அரசையும் தான் அவர் வந்து குற்றம் சாட்டுறார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த செயல் எப்படிப்பட்டதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் பேசிய வீடியோ துப்புரவு பணியாளர்களுக்கு உபரி வாகனங்கள், உபரி பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பொருட்களை ஒரு ஏஜென்சி ஏஜென்சி மூலம் கொடுக்கப்பட்டிருக்கு. இவர்களும் துப்புரவு பணியாளர்களும் ஒரு ஏஜென்சிக்கு வேலை செய்கிறாங்க.
ம்.
இதுதான் அவருடைய சொல்கிற கண்டென்ட்டினுடைய சாரம் இதுதான்.
சாராம்சம் இதுதான்.
அப்போது இந்த ஏஜென்சி நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா ஓ ஓனிக்ஸ்னு ஒரு அமை ஒரு நிறுவனம் இருந்தது.
ஆமாம்.
குப்பை அள்ளுகிற ஒரு வெளிநாட்டைச் சேர்ந்த ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம்தான் குப்பை அள்ளுவதற்கு மொத்த கான்ட்ராக்ட்.
ம்.
கார்ப்பரேஷன் அந்த நிறுவனத்துக்கு ஒப்பந்தத்தை கொடுத்துட்டு அந்த நிறுவனத்துக்கு பணம் கொடுத்துருவாங்க.
ம்.
அந்த நிறுவனம்தான் துப்புரவு பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கும். அப்போது இந்த துப்பு தூய்மை பணியாளர்கள் நேரடியாகவே அரசாங்கத்திட்ட வாங்கிறதில்லை, இவர்கள் ஒப்பந்த தொழிலாளர்கள்.
பணியாளர்
இப்போ இதே இந்த ஒப்பந்தத்தை இந்த ஓனிக்ஸுக்கு பதிலாக இந்த திமுக அரசு செல்வ பெருந்தகைக்கு கொடுக்கப்பட்டு விட்டது.
selvaperunthagai கொடுத்துருக்காங்க.
ஆமாம், selvaperunthagai பல கோடி ரூபாய் அந்த ஒப்பந்தத்தை வாங்கி கொண்டு துப்புரவு பணியாளர்களுக்கு குறைந்த சம்பளத்தை கொடுக்கிறார்.
ம். ம்.
இந்த ஒப்பந்த பணியாளர்கள் பேரில் அரசு நிர்ணயிக்கப்பட்ட தொகையை selvaperunthagai பெருந்தகை இந்த தொகையை பல கோடிய தன்னுடைய வங்கி கணக்குக்கு வச்சுக்கிறாரு.
பெருந்தொகை. ம்.
இதுதான் இப்போ savukku குற்றம் சாட்டிய குற்றச்சாட்டு. இது உண்மையா இல்லை பொய்யா என்பதை அரசு தான் விளக்கம் கொடுக்கணும்.
ம்.
அரசு இதுவரை விளக்கமே கொடுக்கல. ஏன் அரசு விளக்கம் கொடுக்கலைன்னா, அரசுக்கு செல்வ பெருந்தகையினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தயவு தேவைப்படுகிறது. ஏன்னா அதிமுகவை தாக்குவதற்கு, பிஜேபியை தாக்குவதற்கு காங்கிரஸ் தேவைப்படுகிறது. இதான் கருணாநிதி காலத்திலிருந்து இதுதான் நடைமுறை. காங்கிரஸ் இங்கே காலாவதியாகி அண்ணா காலத்திலே காலாவதியாகி போச்சு. காங்கிரஸ் தனிச்சு நின்றால் கவுன்சிலர் கூட ஆக முடியாது. எப்போ அறுபத்தி ஏழு அண்ணாவை ஒழிச்சிட்டார். காமராஜர், கரும வீரர் காமராஜரால் கூட காங்கிரஸை காப்பாற்ற முடியல.
ம்.
காங்கிரஸ்லேருந்து காமராஜரே தூக்கி வீசப்பட்டு சுயேட்சையாக போய் நிற்கிறார். எங்கே? நாகர்கோயிலில் ஜெயிக்கிறாரு. அப்போது காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து காமராஜரையே எதுக்குது. இதுதான் பழைய வரலாறு. இப்போ அந்த காங்கிரஸ் selvaperunthagai யார் கா காங்கிரஸ் கட்சி கமிட்டி தலைவரானாலும் திமுக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். கட்டுப்பாட்டில் வைத்திருந்து மைனாரிட்டி ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று நடக்கிற பொழுது எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மணல் மாஃபியாக்களிடமிருந்து மாதம் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும்.
ம்.
யாருக்கு? காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு. இது எனக்கு எப்படி தெரியும்னா, அப்போ ராணி வெங்கடேசன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய கணவர் ஒரு பழைய ஓய்வு பெற்ற டிஜிபி, அவருடைய மகள் தான் இப்போ அந்த பியூலா ராஜேஷ், பியூலா வெங்கடேசன் ஆயிட்டாங்க அவங்க. அப்போ அவர் எனக்கு நெருங்கிய தொடர்பில் இருந்தார். அப்போ அவர் தான் இந்த கதையை எனக்கு சொன்னார். இந்த அம்மா வேண்டான்ருச்சு, பணம் வேண்டான்ருச்சு. இவருடைய வீடு இடிக்கப்பட்டது. இளங்கோவனை வழிக்கு க கட்டுப்பாட்டுகள் கொண்டு வர முயற்சி செய்து இளங்கோவனுடைய ஆதரவாளரான ராணி வெங்கடேசன் என்ற சாத்தான்குளம் காங்கிரஸ் எம்எல்ஏவுடைய அந்த வீடு இடிக்கப்பட்டது. நீலா இதில் இருக்குது, திருவான்மியூரில் அந்த நெல்லை நாடார் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது. அஞ்சு ஏக்கராவில் ஒரு வீடு. அப்போ இதெல்லாம் திமுகவுடைய வளமையான தொழில். இப்போ selvaperunthagai முழுக்க இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கார், திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கார். அவருக்கு நீங்கள் வண்டலூர் பக்கத்தில் ஒரு பெரிய ஏரி கொடுக்கப்பட்டு அதில் சவுடு மண் குவாரி பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறார். இப்போ இந்த செய்தியை savukku shankar பேசிய உடன் சவு இப்போ அதில் நடக்கிற ஒட்டுமொத்தமான தூய்மை பணியாளர்களுடைய உழைப்பு செல்வ பெருந்தகையால் சுரண்டப்படுகிறது.
ம்.
திமுக இதை பார்த்து கொண்டு இருக்கிறது.
ம்.
இதுதான் savukku shankar கொளுத்தி போட்ட சரவெடி. இந்த சரவெடி வெடிக்க ஆரம்பித்த பிறகு அத்தனை எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, அத்தனை கட்சிகளுக்கும் இது விஷயம் தெரிஞ்சு போச்சு.
ம்.
தெரிஞ்சு தெரிந்த பிறகு சிஎம்ஏ கூப்பிட்டு செல்வ பெருந்தகைகிட்ட, அப்போ அவங்களுக்கு அவங்களுடைய அவங்களுக்கு போக வேண்டிய தொகையை அவங்களுக்கு கொடுத்துரு, நீயே அதில் கமிஷன் அடிக்கிற. முதலமைச்சர் கூப்பிட்டு செல்வத்தில் பேசியிருக்கார்.
ம்.
இந்த விஷயம் முதலமைச்சருக்கு தெரிஞ்சு போச்சு. கோபப்பட்ட selvaperunthagai இந்த துப்புரவு பணியாளர்களை கொஞ்சம் பேரை அழைத்து savukku தான் என்னை அசிங்கப்படுத்திட்டார், முதலமைச்சர் என்னை கூப்பிட்டு கண்டிக்கிறார்.
ம்.
இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்தது selvaperunthagai தான்.
அவர்தான்.
ஆமாம், அதாவது அவ அவ இந்த இப்போ savukku என்ன சொல்கிறாரு, நான் இந்த இருக்கிற வீடு யாருக்குமே தெரியாது, நான் வருவதும் போவதும் ஆ அதெல்லாம் வீடு இல்லைங்க, வீடு கொடுக்காத ரெண்டாவது விஷயம்.
ம். அது மட்டுமா சொன்னாரு? வீடே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. ஆ.
இந்த வீடு எப்படி கண்டுபிடிச்சாங்கிறத சொல்கிறாரு.
ஆமா.
இந்த வீடு நான் யாருக்கு, என்னுடைய வீடு பூட்டப்பட்டிருக்கு, இன்னொரு வீடு நான் காலி பண்ணிட்டேன், இந்த வீடு ரகசியமாக நான் பயன்படுத்துகிறேன், மூணு மாதம் தான் ஆச்சு, எங்கள் அம்மாவும் என்னுடைய மனைவி இருக்காங்க, எத்தனாவது மனைவின்னு கேட்கக்கூடாது, சரியா?
ம். நான் கே நான் கேட்க மாட்டேன். அது பர்சனல் லைஃப், நான் அதில் போகவே விரும்பலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ இருக்கு அப்படி இருக்கிற பொழுது இந்த வீடை காவல்துறை, உளவுத்துறை, ஒற்றுத்துறை இவர்கள் தான் இந்த முகவரியை கொடுத்துருக்காங்க.
ம் ம்
நான் ப்ளட் டெஸ்ட் எடுக்க கொடுக்கும்போது என்னுடைய ரத்தத்தினுடைய மாதிரியான போட்டாவெல்லாம் வச்சுருக்காங்க, எனக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு பரப்புகிறாங்க. இதெல்லாமே அப்போ எப்பவுமே காவல்துறை பொறுத்த வரைக்கும் ஒரு உளவுத்துறை நீங்கள் உங்களை கண்காணிக்க ஆரம்பித்தால் உங்களுடைய நிஜ வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கை, இரவு வாழ்க்கை, பகல் வாழ்க்கை, மத்தியான வாழ்க்கை, எங்கே சாப்பிட்டு தூங்குறீங்க, அப்புறம் எங்கே எல்லாத்தையும் எடுத்துருவாங்க கம்ப்ளீட்டாக.
ம்
அதுக்கு பேர் ஷேடோன்னு பேர்.
ஷேடோ,
ஷேடோ போட்டுருங்கன்னு. ஷேடோனா ஆ உங்கள் ஆ உங்களை விட்டு நிழல் தங்க போகுமா?
நிழல், கூடவே சுத்தணும்.
அதான் அதுதான். அப்போ இது மத்திய மாநில உளவுத்துறையினுடைய சாதாரண நிகழ்வு.
ம்
உங்களுடைய தொலைபேசி ஒட்டு கேட்கப்படும், உங்களுடைய தொலைபேசி ஒட்டு கேட்கப்படும், உங்களுடைய அத்தனை நடவடிக்கை, எத்தனை வண்டி யூஸ் பண்ணுறீங்க, யார் யார் உங்களுக்கு நண்பர், அந்த நண்பருக்கு யார் நண்பர், எல்லாமே அரசு கட்டு.
ம்
அதுதான் அரசு அமைப்பு, ஸ்டேட்டும் சரி சென்ட்ரலும் சரி. அப்போ இவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, மூணு மாதமாக நம்ம ரகசியமாக அந்த வீட்டில் இருக்கோம், மூணாவது நாளே தெரியும். இவர் உளவுத்துறையில் வேலை பார்த்தவர், இவருக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்?
ம்
இப்போ இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இவர் வீட்டிலேருந்து அவசர அவசரம் வெளியேறாரு.
ஆ
வெளியேறுவதற்கு இவருக்கு காவல்துறையில் கருப்பு ஆடு, அந்த ஒற்ற ஒற்றர்கள் நீங்கள் உடனே வெளியேறிடுன்னு சொன்ன பிறகு அவசர அவசரமாக வெளியேறாரு. வெளியேறும்போது இவருடைய காரும் தாக்கப்படுகிறது, தப்பிச்சு போகிறாரு, அதையும் தாண்டி போயிடறாரு.
அதையும் தாண்டி போயிடுறாரு.
அதாவது அஞ்சு நிமிஷத்துக்கு முந்தி அவருக்கு அந்த எல்லையை கடக்கிற பொழுது உளவுத்துறைக்குள்ளேயே ஒரு உளவுத்துறை வச்சிருக்காரு savukku.
ஆ ம் உளவுத்துறைக்கே உளவுத்துறை, உளவுத்துறை வச்சிரு.
உளவுத்துறைக்க உளவுத்துறை. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அவங்க வீடு தாக்க போது கிளம்பு.
ஆ ஆ
அப்போ இவர் என்ன பண்ணியிருக்கணும், அம்மாவை கூட்டிகிட்டு போயிருக்கணும். வயசானவங்களை ஒன்றும் தாக்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால தான் அவரு அவர் மனைவி தப்பி போடும்போது இவர் கார் போகும்போதே கல்லை விட்டு அடிக்கிறாங்க. அப்போ இவர் காருக்கு தெரியுது. அப்போ நீங்கள் அந்த தாக்குகிற நபர்கள் இவர் வீட்டுக்கு முன்னாடி ஏறக்குறைய ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முடிய வந்துட்டாங்க. வந்த பிறகு தான் அந்த துப்புரவு பணியாளருங்களை போர்வையில் சாக்கடைகளோட ஒரு ஒரு கும்பல் மினி வேனில் வருது. அப்போ இதெல்லாமே அரசியல் ரீதியாக ஒரு ஒரு மீது வழக்கு போடணுமே தவிர, அவரை நீதிமன்றத்தில் தண்டிக்கணுமே தவிர, இப்படி தனிநபர் தாக்குகிற அளவுக்கு நீங்கள் திமுக இறங்கி வந்திருக்குன்னா திமுகவுடைய மிகப்பெரிய பலவீனத்தை நோக்கி போகுதுன்னு அர்த்தம்.
ம் ம்
வேல்முருகன் அதான் சொல்கிறார்.
இது நேரடியா திமுக அப்படின்னு குற்றம் சாட்டுறது சரியா இருக்குமா?
ஆ இல்லைங்க, அரசுக்கு தெரியாது, அரசுக்கு தெரியாமல் அணுவும் அசையாது.
ஏன்னா இது செல்வ அப்ப திமுகவின்
ஆற நீங்கள் ஒன்றுமே தெரியாத வேணால் ஏதாவது சொல்லுவான், எப்படிங்க நீ குற்றம் சாட்டலான்னு. அவனுடைய அறிவு அவ்வளோதான், குற்றம் சாட்டுகிறவனுடைய அறிவு. நான் சொல்கிறேன் என்னுடைய அறிவுக்கு பட்டதை சொல்கிறேன். அரசு இன்றி அணுவும் அசையாது, அவனின்றி அணுவும் அசை அவனே கிடையாது.
அணுவும் ம்
அவனை பூரா முருக சிலையை பின்னாடி பின்பக்கத்தில் சொல்லி வித்துவிட்டார் சித்தநாதன். ஆனால் முருகனுக்கே டேஞ்சர். அதனால் அரசுக்கு தெரியாமல் அணுவும் அசையாது. இது நேற்று பூரா ப்ராசஸ் நடந்திருக்கும். ஆ நேற்று பூரா முந்தா நாள் சிஎம் திட்டியிருக்காரு.
ம் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறது.
அப்போ இதுக்கு பிறகு தான் ஆ அப்போ இப்போ நீங்கள் இது அங்கே அந்த நீங்கள் அவர் இருந்து குடியிருக்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளுக்கு தெரியும்.
ம்
நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு ஒரு ஒரு IS இருப்பாங்க, இன்டெலிஜ இன்டெலிஜென்ஸ்னு அதுக்கு பேர். அவர்களுக்கு தெரியாமல் ஒரு அரசியல் நகர் மோட்டார் சைக்கிள் கூட நகராது. அங்கே அது அந்த ஏரியா நடக்கிற ரியல் எஸ்டேட்டு, கட்ட பஞ்சாயத்து, பிராத்தல், டபுளிங்கு, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, டாஸ்மார்க் எல்லாம் அந்த ஐஎஸ்க்கு தெரியும்.
ம்
அவர் யூனிஃபார்ம் போட மாட்டார், அவர் பைக்லேயே சுற்றிட்டு இருப்பார். அவர் அவர் நேரடியாக டிசியுடைய கண்ட்ரோல், டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸுடைய கண்ட்ரோல். அவர் இன்ஸ்பெக்டர் தெரியும் போது அவருக்கு தெரிஞ்சிடும். எஸ்பி டிசி கூட கேட்பார் இன்ஸ்பெக்டரை, அப்போ அங்கே அது போயிட்டு இருக்குது அந்த வேணாம் மடக்க இன்ஸ்பெக்டர் பப்ப பங்குவார். அப்போது இந்த உளவு உளவுத்துறை சவுக்கினுடைய அத்தனை நடவடிக்கைகளையும் கண்காணித்து தான் இந்த தாக்குதல்.
ம்
இது சாதாரணமாக நடந்த தாக்குதல் இருக்கு. அதனால தான் அவர் அருணையும் குற்றச்சாட்டுறார்.
ம் இல்லை, இன்னொரு பிரச்சனை வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பற்றியும் அவர் வந்து பேசுறாரு. அதுல வந்து செல்வ பெருந்தகைக்கு வந்து சம்பந்தம் இருக்கு, அதுவும் ஒரு காரணம், அதுவும் ஒரு காரணமா வந்து சேர்த்துக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் இருக்கலாம். இப்போ மூணு என்கவுண்டர் நடந்திருக்கு.
ஆமா, திருவேங்கடம் அந்த இதெல்லாம்.
ஆமாம் ஆமாம் இந்த என்கவுண்டரில் அவசர அவசரமாக பண்ண வேண்டிய தேவை என்ன அப்படின்னா, நீங்கள் ஆளுங்கட்சிக்கு வேண்டிய யாரோ ஒருவர் சம்மந்தப்பட்டிருக்கார், அவரை மறைப்பதற்காக தான் நடந்த என்கவுண்டர். நீங்கள் அருண் ஒரு ஹானஸ்ட் ஆஃபீஸர், அவரெல்லாம் குறைய சொல்ல முடியும். ஆனால் அவருக்கு வேலை கொடுக்கணும்ல, அவருக்கு வேலை கொடுக்கணும்ல. நேர்மையான அதிகாரி தாங்க பொன்மாணிக்க வேல், நேர்மையான அதிகாரி எனக்கு தெரிஞ்சு. வேலை பார்க்க முடியலையே. அஸ்ரா கார்க் நேர்மையான அதிகாரி, வேலை பார்க்க முடியலையே. இவர் உளவுத்துறையில் இருந்தார். ஈஸ்வரமூர்த்தி நேர்மையான அதிகாரி, எடப்பாடியில் உட்காந்து நீங்கள் எனக்கு இந்த வேலையை விடுங்க நான் போகிறேன்னு போயிட்டார். அஜித் தோவல் கூப்பிடுறார். யார்? பிரைம் மினிஸ்டருடைய அட்வை செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் தோவல் கூப்பிடுறார். யாரை? ஈஸ்வரமூர்த்தியை. எப்படியா நீங்கள் இலங்கையில் சர்ச்சில் குண்டு வெடிக்கிறத கண்டுபிடிச்சின்னு கேட்குறாரு. டெல்லிக்கு அனுப்புகிறார், நோட்டு அனுப்புகிறாரு. இத்தனாம் தேதி இங்கே குண்டு வெடிக்கும், சிங்கள ப்ரேயர் முடிந்த பிறகு, சிங்க சிங்கள ஆங்கிலத்தில் ப்ரேயர் முடிந்த பிறகு, தமிழில் அங்கே ப்ரேயர் நடக்கிற பொழுது தான் குண்டு வெடிக்குன்னு அக்யூரேட்டாக சொல்கிறார். எங்கே டெல்லிக்கு நோட் போட்டு அனுப்புகிறார் ஐபிக்கு. சிங்க முதல்ல இங்கிலீஷில் நடக்குது, அப்போ வெடிக்கல. ஏன்னா இங்கிலீஷ் படித்து முடிச்சுட்டு வெள்ளைக்காரன் பூரா போயிட்டான். அடுத்து சிங்களத்தில் எது நடக்குது? ப்ர ப்ரேயர் நடக்குது, ஜபம் நடக்குது, ஆராதனை நடக்குது. முடிஞ்சோடனே சிங்களம் பூரா எழுந்திரிச்சு போயிட்டான். மூணாவது எதில் நடக்குது? தமிழில். இழிச்சு வாங்கி பூரா உட்காந்துருப்பான்ல தமிழன் பூரா முட்டா பையன். ஆ அப்போ அவன் அவன் உசுறு மிக சாதாரணமான உயிர். அப்போ தான் அந்த குண்டு வெடிக்குது. இதை இவர் அனுப்புகிறார் அஜித் தோவலுக்கு. அஜித் தோவல் கூப்பிடுறாரு, எப்படியா கண்டுபிடிச்சேன்னு. அதெல்லாம் சொல்ல முடியாதுங்கிறார். தகவல் உங்களுக்கு அனுப்பிவிட்டேன், என் சோர்ஸை நான் உங்களுக்கு காட்டி கொடுக்க முடியாது. அப்போ நீதாயா குண்டு வச்சிங்கிறார். ஆ சரி, அது போயிட்டு போய் நீ என் கூட எங்கள் டெல்லியிலே வேலை பாரு, இல்லை என்னை வேலை விட்டுருங்க. அப்போ ஈஸ்வரமூர்த்தி இந்த அரசாங்கத்தில் வேலை பார்க்க முடியலையே. ஏன்? இவர்களுக்கு யார் வேணும்? இவர்கள் சொ அரசியல்வாதி, இந்த போலி அரசியல்வாதிகள், இவர்கள் சொல்லுகிறதை கட்டளை ஏற்றுக்கொள்ளுகிற நபர் தான் அங்கே வேலை செய்ய முடியும். அப்போ இவங்கெல்லாம் போயிட்டாங்க. இப்போ இருக்கிற ஆட்கள், நீங்கள் டேவிட்சன் ஆசீர்வாதம் நல்ல நேர்மையான அதிகாரி தான், அருண் நேர்மையான அதிகாரி தான், நிறைய அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களால் கை கட்டப்பட்டிருக்கு. நீங்கள் மூணு என்கவுண்டருக்கான காரணம் என்னன்னா, இந்த புலனாய்வு புலிகள் எவனும் எழுதவே இல்லை. இவனுக்கு பூரா போலீஸுக்கு புரோக்கராக இருக்கான். நிருபர் சொல்லுகிற புலனாய்வு பத்திரிகை வேலை பார்க்குற அத்தனை பேரும் சேனல் வேலை பார்க்குற அவ்வளவு வந்து போலீஸ் புரோக்கர். எனக்கு தெரிஞ்ச ஒரு கேபிள் டிவி நடத்திட்டு இருந்தவன் அஞ்சு கோடி ரூபாய்க்கு பங்களா வாங்கியிருக்கான் எங்கள் நுங்கம்பாக்கத்தில், காம்பவுண்டு வீடு. அப்போ எப்படி புலனாய்வு புலி புலியும் இல்லை எலியும் இல்லை, கொட்டை எடுத்து புலி கூட இல்லை. அப்போ மக்கள்கிட்ட போய் சேருவதை தடுப்பதே இந்த ஊடகத்தில் இருக்கிற கல்பரட்டு ஆட்கள் தான். அப்போ அதை அதுதான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு முழுமையான நிகழ்வை எட்டவில்லை. உண்மையை சொன்னோடனே போட்டு தள்ளிட்டாங்க. யார? மூணு என்கவுண்டர், திருவேங்கடம் உட்பட மூணு என்கவுண்டரு. அவன் யாரையோ கை காமிக்கிறான். அவர் அவர்களை உள்ள உள்ள விட்டு விசாரிக்கணும். அவனை வெளியே விட்டாலும் செய்தி வெளியே போகும். அவனை சென்ட்ரல் ஜெயிலில் போட்டாலும் வெளியே போகும். அவனை உயிரோடு இருந்தால் அந்த குற்றவாளியை அவன் கையை காமிப்பான்.
ஆனா இந்த கருத்தை கருத்தா ஏன் எதிர்கொள்ளாம இந்த மாதிரியான சம்பவங்கள்ல ஈடுபடுறாங்க?
இல்லை திமுக திமு
இது இது இவங்களுக்கு பெரிய பேக் ஃபயர் ஆகும்னு அவங்களுக்கு தோணலையா?
இல்லை, அதை பற்றிலாம் உங்களுக்கு கவலையே இல்லை. எப்படி எந்த எப்படி பார்த்தாலும் என்ன, இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் நம்ம தான் இந்த நாட்டினுடைய அரசர்கள்.
கவலை இல்ல அரசர்கள்.
அரசர்கள் நீங்கள் இப்படி இப்படி தாங்க நினைக்கிறான் ஒவ்வொரு பயிலும். மந்திரியாக இருக்கட்டும், மாவட்ட செயலர், நம்ம தான் அரசர். பொய் கேஸை போட்டு உள்ளதெல்லாம் உள்ளதள்ளுவான், சுட்டு தள்ளலாம் சுட்டு தள்ளுவான், தூக்கில் கூட தூக்கில் ஓடுவான். இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இதை ஜனநாயக நாடாது? ஆ ஜனநாயகம் எங்கெங்கே இருக்குது? ஒரு காவல்துறை அதிகாரி நினச்சா எதை வேணால் செய்யலாம். அவனுக்கு அவருக்கு அவருக்கு கட்டையிடுவது மாவட்ட மந்திரி.
இப்போ அவரை
வேல்முருகனை சு சு கொலை பண்ணுறங்கிறான் ஒரு எம்எல்ஏ. ஒரு பாஞ்சு வருஷம் சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பெரிய கட்சி, ஒரு தலைவன்.
ம்
எண்பத்தி எட்டாயிரம் ஏக்கரா திருடுறானுங்க நீலகிரியில், எந்த நாதியும் இல்லை. எண்பத்தி எட்டாயிரம் அங்கே வந்து ஒரு லட்சம் பேர் ஈழத்துலேருந்து ரிப்பாட்டியா, அதாவது அகதியாக வந்து தேயிலை தோட்டத்தில் அகதியாக கிடக்கிறான், நாய் கூட்டணியில் படுத்து கிடக்கிறான். அவனை காப்பாற்றுறதுக்கு திமுகவும் இல்லை, அதிமுகவும் இல்லை. எண்பத்தி எட்டாயிரம் ஏக்கராவை வட இந்தியாவை சேர்ந்த பெரிய பன்னாட்டு கம்பெனி ஏமாற்றி அதிகாரிகள் துணையோடு எவ்வளோ ஏக்கரா? எண்பத்தி எட்டாயிரம் ஏக்கர், எண்பத்தி எட்டாயிரம் கோடி நிலத்தை அபகரிக்கிறான். வேலுமுருகன் தலையிடுறார். வேலுமுருகன் வர எவனு இப்போ எவனு எந்த கட்சியில் போனால் மொத்தமாக வித்துருவான். வேல்முருகன் ஒருத்தர் தான் மனசாட்சியோடு இருக்கிற ஒரு மனிதன். அப்போ வேல்முருகன்ட்ட போனால் வேலுமுருகன் உன்னை கொலை பண்ணிடுவான், தூக்கிடுவான், வச்சிருவாங்கிறான். அப்போ எங்கே ஜனநாயகம் இருக்குது? சேகர் பாபு வட சென்னையில் நீங்கள் போஸ்ட் ஓட்டிகிட்டு இருந்த பார்ட்டி, ஜெயலலிதா கூட இருந்தே திமுக கூட இருந்தாலும் தான் தூக்கி வீசப்பட்ட சேகர் பாபு பத்து மந்திரியை கண்ட்ரோல் வச்சிருக்காரு. கோகாமணி ஜி கே மணி எனக்கு பத்தரை சதவீதம் இட ஒதுக்கீடு வேணும்னு கேட்கும்போது, யோ சிவசங்கர் வன்னியா எது சொல்லியா? முதலமைச்சர் கூட இப்படி சொல்ல மாட்டார். ஓ வன்னியா எது சொல்லியா? எம்ஆர்கே பண்ணி நீ எதாச்சும் பதில் சொல்லியா? அப்போது இந்த வட சென்னை போஸ்ட் ஓட்டுற பார்ட்டிக்கு யார் இவ்வளோ அதிகாரம் கொடுத்தது? இங்கே இதெல்லாம் ஜனநாயகம் கிடைக்குமா? ஏதாவது நீதி கிடைக்குமா? அப்போது காவல்துறை ஏன் ஒரு மந்திரி ஐயோ எந்திரிச்சு சொல்லியா வன்னியரை அப்படின்னு சொல்கிற சட்டமன்ற சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. சிவசங்கர் வன்னியர் எம்ஆர்கே மணி யாருக்கு பதில் சொல்ல சொல்றாரு? வேல்முருகனுக்கும் ஜி கே மணிக்கு. தாய்மொழி தெலுங்கு பேசுகிற இந்த சேகர் பாபு இவ்வளோ அதிகாரம் எப்படி வந்தது? எத்தனை ஆண்டுகாலம் நீ மந்திரியாக இருக்க போற? கோயில் நிலத்தை பூரா ஆட்டையை போட்டாச்சு, உன் பிள்ளை ஒன்று ஓடி போச்சு. ஆ அப்போ இது எல்லாம் இதுக்கெல்லாம் பேர் ஜனநாயகமாக? மக்கள் முட்டாளாக இருக்கான். முந்நூறுரூவா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். நம்மளாம் எம்எல்ஏ ஆகி மந்திரியாகி ஒரு லட்சம் கோடி திருடிக்கலாம். இதில் எங்கே போய் ஜனநாயகம் நொட்டுது? நீ கேட்குறீங்க இதெல்லாம் பேக் ஃபயர். எந்த ஃபயரும் கிடையாது. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் புது அமைச்சரவை பதவி ஏற்கிற வரை நாம தான் ராஜாக்கள்.
ம் இல்லை, இதுக்கு முன்னாடி savukku shankar அவர்களை கைது பண்ணாங்க.
ஆ
அந்த வழக்கில் வந்து அவர் ஒரு தவறான கருத்தை பேசியிருந்தாரு, பெண்களுக்கு எதிராக பேசியிருந்தாரு, கா மகளிர் காவலர்களுக்கு எதிராக பேசியிருந்தாருன்னு சொல்லி கைது பண்ணாங்க. அவருக்கு வந்து நடவடிக்கையெல்லாம் எடுத்தாங்க, குண்டாஸ் போட்டாங்க. இந்த விஷயம், இந்த இந்த மாதிரியான சாக்கடையை போய் ஊத்துறது, ஒரு பெண் தனியாக இருக்கும்போது போய் இந்த மாதிரி பண்றது அப்படின்றது எந்த விதத்தில் இதை ஏற்றுக்க முடியும்? ஒரு பத்திரிகையாளராக இதுக்கு நீங்க என்ன சொல்ல முடியும்?
இல்லை தவறு தான். தவறு எங்கே நடந்தாலும் தவறு தான்.
இது எல்லாருக்கும் நடக்கலாம் இல்லையா?
அரசு என்பது அரசு என்பது ஜனநாயக ரீதியோ ரீதியாக செயல்படுவது, ஜனநாயகத்தை இந்த மக்களுக்கு கடைபிடிப்பது. காவல், அதுக்கு என்ன பேர்? காவல்னா ஜனநாயகத்தை காவல் காப்பது, ஜனநாயகத்துக்கு காப்பரனாக இருப்பது, சட்டத்தை காவ காவல் காப்பது தான் காவல். இங்கே காவல் இல்லை, இவர்களாம் நீதிபதிகள்.
இல்லை, இவருக்கு என்ன பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்கன்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு அவங்கள்ட்ட இருந்துச்சா? இது எதுவும் நடக்காது.
இல்லை அது அவருக்கு அவருக்கு இல்லை, சவுக்குக்கு பின்னாடி பிஜேபி இருக்குன்னு திமுகவுக்கு தெரியும், அதிமுகவும் இருக்குது, பிஜேபி இருக்குன்னு தெரியும்.
ம் அதிமுகவும் போடுது.
ஆனால் அதை மீறி நம்முடைய அதிகாரம் இருக்க, காவல்துறை இருக்க, எதை வேண்டுமானாலும் செய்யலாமே.
ம்
இப்போ திமுக என்னை கேட்டால் நீங்கள் இப்போ ஸ்டாலின் திமுக கூட இதுக்கு அவ்வளோ உடந்தையாக இருந்திருக்காது. நீ பல இதை விட கடுமையாலாம் பேசியிருக்காரு savukku, ஆனால் நடவடிக்கை எடுக்கலை. இதில் selvaperunthagai யை காவல்துறையை அவர் கட்டுப்பாட்டு கொண்டு வந்து அந்த இந்த இந்த செயலை செஞ்சுருக்கார்.
ம்.
ஆ ஏன்னா அவர் அவரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதாரண விஷயம். அவர் ஒரு கொலை குற்றவாளியாக இருந்து தான் ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் தான் அவர் அரசியலுக்கே வராரு. அவர் போய் முதல்ல பூவை மூச்சிட்டு சேர்றாரு, அப்புறம் கிருஷ்ணசாமிகிட்ட போகிறாரு, அப்புறம் திருமாவளவன்கிட்ட வராரு, அப்புறம் சிதம்பரத்துட்டு போகிறாரு. அவருக்கு ஒரு வளமையான விஷயம். ஆ எதை வேண்டுமானாலும் செய்யலாம், எவன் கேட்க போகிறான்? ஆ காவல்துறை விலைக்கு வாங்க முடியும், எல்லா துறையும் விலைக்கு வாங்க முடியுங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை தான். காரணம், savukku நியாயமான ஆள் நியாயப்படுத்த வரல, அவர் ஒரு பிளாக் மெயிலர் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் எப்போ ஸ்ரீமதி வழக்கில் எக்ஸ்போஸ் ஆனாரோ அன்னையிலேருந்து அவருக்கு பெரிய பின்னடைவு தான். ஆனால் அவர் சொல்லுகிற செய்தியை சட்ட ரீதியாக எதி எதிர்கொள்ள வேண்டுமே தவிர நீங்கள் இது போன்ற நான்காம் தர செயலை ஒரு அரசு செய்துனா அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆனா இதை பெரிய அளவுல பத்திரிகையாளர்கள்லாம் இதை எதிர்க்காததன் பின்னணி என்னவா இருக்கு சார்?
எதிர்க்காதுன்னா இவர் ஒரு ஊடகவியலாளராக இல்லை ஒன்று, ரெண்டாவது ஊடகங்கள் ஊடகங்களாக இல்லை இரண்டாவது.
ம்.
ஊடகங்கள் பூரா ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா, ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா. அவர்களே இருபது யூடியூப் சேனல் நடத்தி இருபது you YouTube சேனலுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க மாதம்.
ம். ஒரு யூடியூப் சேனல்.
ஒரு டி ஒரு எனக்கு திமுக ஆதரவு யூடியூப் சேனலுக்கெல்லாம் இருபது இருபது லட்ச ரூபா மாதம் கொடுக்குறாங்க.
ம்.
கோடிகளை செலவு பண்ணுறாங்க யூடியூப்புக்கு. தன் தன்னை பற்றி யாரும் எதிராக சொ சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் பர்ச்சேஸ். பல பேர் விலை போயிட்டான். எனக்கு தெரிஞ்ச திமுகவினுடைய ஐடி விங்குக்கு விலை போகாத நபர்களே கிடையாது. லட்சக்கணக்காக அடிக்கிறாங்க, லட்சக்கணக்காக. அப்புறம் எப்படி உங்களுக்கு எவன் கண்டிப்பான்? இவர்களெல்லாம் கொத்தடிமைகள் தானே, கூலிக்கு கூலிஸ் தானே.
ம். ம்.
ஆ
இல்லை, நாளை பின்ன இது நமக்கும் நடக்கலாம், இந்த மாதிரி நான் நடக்கிறதுக்கு பேசவே மாட்டோமா?
நம்ம தான் அடிமைகள். அடிமைகளுக்கு எப்படி நடக்கும்? இல்லைங்க, அடிமைகளுக்கு எப்படிங்க நடக்கும்? எனக்கு நடக்கலாம் அது சொல்லுங்கள், உங்களுக்கு நடக்கலாம் சொல்லுங்கள், அவருக்கு நடக்கலாம் சொல்லுங்கள். ஏன் நம்ம யாருக்கு அடிமைகள் கிடையாது. ஆனால் அடிமைகள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம். நம்ம தான் ஒரு பக்கம் அடிமையாக கிடக்கிறோமே, சுயமரியாதை வித்துட்டு கிடக்கிறோமே,
இப்போ இதை பற்றி பேசலைன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது.
அவ்வளோதான். இப்போ இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் பூரா அடிமைகள் ஊட. இப்போ பாவம் அவன் குத்தடிமையாக வேலை செய்கிறான்.
ம்.
எந்த உண்மையை சொல்லிடுவான்? உண்மையை பேசுபவர்களுக்கு தான் ஆபத்து, விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள். மீதியெல்லாம் கொத்து அடிமைகள். எனக்கு தெரிஞ்சு கலைஞர் டிவி, சன் டிவி, புதிய தலைமுறை, நியூஸ் நியூ நியூஸ் செவன், இப்படி வேலை பார்க்குற எல்லா நிறுவனங்களுமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவு நிறுவனங்கள். ஒன்று பிஜேபிக்கு ஆதரவு, ஒன்று திமுகவுக்கு ஆதரவு, ஒன்று அதிமுக ஆதரவு, ஒன்று பாமக, இப்படி ஒவ்வொரு நிறுவனங்கள். அந்த நிறுவனங்கள் பூரா எப்படி இருக்கும்? அந்த கட்சி கொள்கையோடு தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் கேப்டன் டிவியில் மூடிட்டாங்க. கேப்டன் டிவியில் இருக்கிற நிருபர்கள் பூரா அந்த கட்சியினுடைய கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் தான். அப்புறம் எங்கே விளங்கும் அந்த மீடியா? சொல்லுங்கள், அவனுக்கு என்ன தெரியும்? ஆ, ஊடகம்னா நீங்கள் கேரளாவில் இருக்கிறது தான் ஊடகம், கேரளாவில் இருக்கிறதா ஊடகம். முதலமைச்சர் மேலே கால் மேலே காலை போட்டு உட்காந்து மிஸ்டர் பிரணாயின்னு பேசுவான், அவனுக்கு தகுதி இருக்குது. இங்கே வளைஞ்சு குளிஞ்சு நெளிஞ்சு நான் பார்த்தேன் அந்த அனைத்து அனைத்து கட்சி கூட்டத்துக்கு புஸ்ஸி ஆனந்த் போகிறாரு. ஒரு நிருபர் டேக்கெல்லாம் போட்டுட்டு அவருக்கு வழி விடு வழி விடு அடியாள் வேலை பார்க்குறாரு. இதெல்லாம் ஊடகமாக? எல்லாம் கவர் வாங்குற பயிலுவார். ஐநூறுரூவா கவருக்கு நாக்க தொங்க போட்டு அலையிற பல பேரை பார்த்துருக்கேன். செக்ரட்டரியேட்டில் ரெக்கமெண்டேஷனுக்கு ஏழு ஃப்ளோர் ஏறி அமைச்சர் ரூமில் போய் நாக்க தொங்க போட்டு அலையிற பல நிருபர்கள் எனக்கு தெரியும். அப்போ இவெல்லாம் எப்படி சுயமரியாதையோடு ஒரு விஷயத்தை கண்டிப்பான்? எல்லா நிருபர் தான் அத்தனை பேரும். ஒன் மூணு நாலு இந்த பத்திரிகையாளர் சங்கம் இருக்குது. ஆ, அப்போது நேற்று அந்த ப்ரெஸ் கிளப்பை மீட்டு மீட்டதுக்காக நே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சர்பிட்டி காலில் கிருபாகரன் பழைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு கூட்டம், அந்த புத்தகம் வெளியிட்டு கூட்டம். அப்போ கிருபாகரன் சொன்னார், ஜனநாயகத்தை வழக்கறிஞர்களும் பத்திரிகையாளர்களும் தான் காக்கணும். எங்களுடைய கவனத்தை கொண்டு வர வேண்டியவர்கள் யார்?
பத்திரிகையாளர், வழக்கறிஞர்கள்.
பத்திரிகையாளர்களும் வழக்கறிஞர் ரெண்டு பேரும் சரியாக இருந்தால் அந்த நாடு சரியாக இருக்குன்னார். சரியாக இல்லை என்பதால் தான் இந்த நாடு இவ்வளவு அவலமாக வந்திருக்குன்னார் நீ நீதி அரசர் ஓய்வு பெற்ற நீதியரசர் கிருபாகரன். அவருடைய தீர்ப்பெல்லாம் பாராட்டக்கூடிய தீர்ப்பு, பல ஆண்டு காலம் பேசப்படுகிற தீர்ப்பு. அப்போ இப்படித்தான் இருக்கு.
ம்.
ஊடகங்கள் சரியாக இல்லை. ஊடகவியலாளர்கள் சரியாக இருந்தால் ஒரு நாடு சரியாக இருக்கும்.
அப்போ மீண்டும் அவருக்கு வந்து ஒரு கைது இல்லை கொலை மிரட்டல் அப்படின்றதெல்லாம் அப்போ வாய்ப்புகள் இருக்கு. கைதுக்கு வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
ஏன்னா நீங்கள் இப்போது இன்னும் ஒம்பது மாத காலம் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய மனநிலைக்கு வந்து விட்டார்கள்.
ம். கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.